வணக்கம் ஜீவாண்ண. நேற்று bison ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, mari selvaraj படம். அந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதும் இப்போ ஒரு வேற மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தென் மாவட்டங்களில் வந்து ஒரு சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அந்த படம் பார்த்துட்டீங்க, நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, நீங்கள் சொன்னது சரிதான். அந்த படம், அந்த படத்தினுடைய கபடி இது, இந்த ட்ரெய்லர் இதெல்லாம் பார்த்தானே எல்லாரும் பொதுவாகவே கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. mari selvaraj எப்படி படம் எடுப்பாருன்னு தெரியாதா, பாரேன் அவர் ஒடுக்கப்பட்டவன், கபடி டீமில் அவனை எல்லாரும் ஒதுக்குறாங்க, அதை மீறி அவர் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் கதை இருக்குன்னு எல்லாரும் கதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் கதை அப்படின்னு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அமீர் கேரக்டர் வர்றாரு. இப்படி கருப்பு துண்டு போட்டு இப்படி நின்றுட்டு அந்த மக்கள் மத்தியில் இப்படி நிற்கிற மாதிரி. இந்த கேரக்டர் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு பார்த்தா இல்லைங்க, இவர் பசுபதி பாண்டியன் கதையை தான் எடுக்கிறாங்க அப்படின்ட்டாங்க. பசுபதி பாண்டியன் கதை, அமீர் வந்து அந்த கேரக்டரில் தான் வர்றாரு அப்படின்னாங்க. என்னடா இது, கபடி வீரராக ஒருத்தர் வர்றாருனாங்க, அப்புறமேட்டு கபடியில் சாதிய ஒடுக்குமுறையா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு கதை பண்ணும்போது mari selvaraj வேற ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து எல்லாரையும் அசத்திட்டாருன்னு தான் சொல்கிறோம். mari selvaraj வந்து அதாவது இது குறித்து இயக்குனர் அமீர் கிட்ட அவர் பேசும்போதே சொன்னாராம், ஒரு பசுபதி பாண்டியன் மாதிரியான ஒரு கேரக்டர். பசுபதி பாண்டியனுடைய வரலாறு கிடையாது அது, அந்த மாதிரி எடுக்கல, கிட்டத்தட்ட அதை தழுவி எடுத்திருக்கிறாங்க. அதை உடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் இது பசுபதி பாண்டியன், அது வெங்கடேச பண்ணையாருங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கொள்ள முடியாது. அதை வந்து சவுத்தோட இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக, ரசிகர்களுக்கு நெருக்கமானதுக்காக அந்த கேரக்டரை எடுத்திருக்கிறாங்க. ஓரளவுக்கு அது உண்மை, அது மாதிரி எடுத்துக்கலாம். சார், இந்த ரெண்டு சமூகமும் எத்தனை காலத்துக்கு தான் சார் மோதிக்கிட்டே இருப்பாங்க? ஒரு காலத்தில் ஒரு கொலை நடந்துருச்சு, அதை வச்சுட்டு இவங்க அவங்க ஆளுகளை போடுறது, இவங்க அவங்க ஆளுகளை போடுறது, இது ஒரு சம்பவம், அது ஒரு பெருமை இப்படிங்கிற மாதிரி இந்த பகை வளர்ந்துக்கிட்டே போகிறத வந்து நான் விரும்பலை. mari selvaraj சொல்லியிருக்காரு, வை வைக்கணும் ஆ வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எடுத்திருக்காரு.
அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றீங்க.
அப்போ அந்த இயக்குனருடைய நோக்கம் வந்து நம்ம பாராட்டத்தக்கது. ஒரு படைப்பாளிங்கிறது அப்படிதானே இருக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ சமூகத்தில் சாதி இருக்குது, மூட நம்பிக்கை இருக்குது, பிற்போக்குத்தனங்கள் இருக்குது, பெண்ணடிமைத்தனம் இருக்குது, ஆண் பெண் வேற்றுமை, வர்க்க சிந்தனை, நிற பாடி ஷேமிங், இதெல்லாம் சமுதாயத்தில் இருக்குது.
ம் ம்
ஒரு படைப்பாளி இதுலேருந்து தான் வர முடியும். இதுக்கு ஈல்டாகிறானா, இதை எதிர்த்து போராடி இதை நான் உடைச்சிட்டு வரேன்னு சொல்றானா, அதுலதான் படைப்பாளியினுடைய வெற்றி இருக்கு. இப்போ இதே சாதி அமைப்புல தானே எல்லா இயக்குநர்களும் வர்றாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இதை உடைக்கணும்னு நினைப்பது ஒரு சில இயக்குனர் தானே.
ஒரு சாதியை கடந்து ஒரு படைப்பாளி யோசிக்கணும், அதுதான் நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா, சாதியை எதிர்த்து யோசிக்கணும்.
எதிர்த்து. ம்
ஆ சாதி தப்பு அப்படின்னு யோசிக்கின்ற இயக்குநர்கள் வந்து ரொம்ப நம்ம cinema உலகத்துல குறைவு. நீங்க வேற ஒன்றும் இல்லை, இந்த சாதியை அமைப்பு பெருமைப்படுத்தி எவ்வளையோ படங்கள் வந்துருச்சு.
மோகன் மாதிரி ஒரு
ஆமா, மோகன்ஜி மோகன்ஜி அவர்கள் படம் இப்ப கூட எடுக்கிற. ஆனா அந்த படங்கள்லாம் மக்கள்கிட்ட வெற்றி பெறுவதில்லையே.
இப்போ இந்த சாதிய சம்
இல்ல அவங்களுமே வைக்கிற இது என்னன்னா, இவங்க வந்து அவங்களுடைய சாதியை பெருமையா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வச்சிருக்காங்க. பட் ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எல்லாருமே கொண்டாடுறாங்க.
ஆமாம்,
எல்லா தரப்புமே இப்படி ஒரு படமா, இப்படி mari selvaraj இப்படி ஒரு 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 படைப்பை கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லா தரப்பும் கொண்டாடுறாங்க.
நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்.
ம்.
இந்த இவர் வந்து தேவேந்திர குல வேளாளர், அந்த படத்தின் கதாநாயகன் அப்படிதான் படத்தில் காமிக்கிறாங்க. அவருக்கு மொத மொத நீ கபடி விளையாண்டு உன்னால் சாதிக்க முடியும்னு சொல்றது ஒரு நாடார் சமுதாய ஆசிரியர், ஒரு டீச்சர், பிடி வாத்தியார்.
ஆமா ஆமா ஆமா.
அவர் நாடார் கம்யூனிட்டி. அதை வந்து படத்துல அழுத்தமா காமிக்கிறாங்க.
இல்ல அவரு ரொம்ப முக்கியமான கதாபாத்திரமா அந்த படத்திலேயே அவர் தான் இருக்காரு.
அவர் தான் அந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் தான். டேய் வாடே, டேய் டேய் உன்ன நீ உன் உடம்புல கபடி ரத்தம் இருக்குடே, நீ விளையாடுடேன்னு சொல்றது நான். அதை யார்கிட்ட போய் சொல்றேன்னா அவங்க கிராமத்துல போய் சொல்றாரு.
ஆஹ்
உடனே அவங்களுமே இல்ல அது வேற மாதிரி, அது அவர் சொல்றாரு, டேய் உனக்கும் இவனுக்கும் சண்டை வந்தா அது வேற மாதிரி பார்க்கும், உனக்கும் எனக்கும் சண்டை வந்தா அது ஜாதி பிரச்சனையாகும், பரவாயில்ல நீ எல்லாம் வரணும்.
இல்ல அதுக்காக என் பிள்ளைய அடி வாங்க விட முடியுமான்னு ஒருத்தர் கேட்பாரு. அப்ப கூட அதை அவரு ரொம்ப அழகா புரிய வச்சிருப்பாரு. அந்த அந்த டயலாக் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு சார் இந்த படத்துல.
இல்ல இல்ல அந்த டயலாக்ல நீங்க இன்னொரு கவனிக்கணும், இவனுக்காக நான் அடி வாங்கிட்டு வந்திருக்கேன், ஏன் ஜாதிக்காரன்ட்ட, ஏன் ஜாதிக்காரன்ட்ட நான் அடி.
ஆஹ் அப்பதான் அவங்க அப்பா மாறுறாரு.
ஆமா, அப்போ வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அந்த அவரை வந்து கூப்பிடுறாரு. அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஏதோ இந்த சாதிய சமுதாயத்துல பிறந்தவங்க அந்த சாதிக்கு எதிரி, அந்த சாதியில பிறந்தவங்க இந்த சாதிக்கு எதிரி அப்படின்னு சொல்றது மாதிரியான ஒரு முட்டாள்தனம், ஒரு கற்பிதம், அது யாருக்கு லாபமாகுது?
ஒரு கட்டமைப்பு அதை உடைக்கணும்.
ரெண்டு பேருக்குமே நட்டம்.
லாபம் கிடையாது.
ரெண்டு பேரும் ஒரே மண்ணை சேர்ந்தவங்க, ஒரே திருச்செந்தூர், ஒரே தூத்துக்குடி, ஏரல், உடன்குடி அப்படின்னு திருநெல்வேலின்னு ஒன்னா இருக்கிற, ஒன்னா பழகுறான், ஒரே கலாச்சாரத்துல இருக்கிறான், ஒரே கலர்ல இருக்கிறான். ரெண்டு பேருமே அறுபது பர்சன்ட் நல்லா பார்த்தீங்கன்னா கருப்பா இருப்பாங்க.
ஆமா,
இந்த மண்ணின் பூர்வீக குடிகள், உழைக்கின்ற வர்க்கம், விவசாயம் எல்லாம். ஆனா ஏதோ ஒண்ணு இவனுக்கு நமக்கு ஆகாதுலா, ஏ அவன் வராமலா, ஏ மத்த இப்படின்னு இதுல யாரு சொன்னா இப்படி எதையாவது ஒன்று காலங்காலமா சொல்லி அடுத்து சொல்றாங்க. அடுத்து பிறக்கிற குழந்தைக்கும் ஏ அந்த ஜாதிக்காரன் நமக்கு எதிரிலா பிறந்த குழந்தைகிட்ட. அப்ப இதை முடிக்கணும். அதை mari selvaraj தெளிவா சொல்றாரு.
ரொம்ப அழகா அதை பண்ணியிருந்தாரு சார்.
அதுல அந்த கதாநாயகன் ஒரு வசனம் சொல்லுவார், யாருப்பா நானு, எப்பா எதுக்குப்பா ஒருத்தனை அடிக்கிறான், அப்பா எனக்கு புரியவே மாட்டேங்குதுப்பா, எதுக்கு அவனை நான் எதிரியா பார்க்கணும், அவன் எதுக்கு என்னை எதிரியா பார்க்கறான், எதுக்குப்பா என்னை அடிக்க துரத்துறாங்க, எங்க போனா அந்த பையன், அந்த பையனுடைய கேள்வி வந்து நம்ம நெஞ்ச பிள்ளைங்க, எதுக்கு அந்த குழந்தை, அவன் சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஃபெயிலாகி ஃபெயிலாகி படிக்கிறான்னு நினைக்கிறேன், அப்படிதான் காப்பாங்க, ஃபெயிலாகி ஃபெயிலாகி படிக்கவே மாட்டான், பதினெட்டு பத்தொன்பது வயசு மாதிரி காப்பாங்க.
ஆமா, படிச்சுட்டே இருப்போம். ஆமா
அவன் திருப்பி திருப்பி குழந்தை மாதிரி அவன் அப்பாட்ட கேட்கறான், அப்பா என்னப்பா, அப்பா ஏன்பா அவங்க, ஏன்பா அவங்க நம்மளை இதை, நான் என்னப்பா பண்ணேன் அவங்களுக்கு, எதுக்கு எடுத்தா பிரச்சனை பண்றாங்க. இது இதுதான் அடுத்த தலைமுறை யோசிக்க வேண்டிய கேள்வி. இப்படி யோசிக்கணும். இப்ப இந்த பரிதாபங்கள் கோபி இதுல அந்த கிண்டல் பண்ணாங்க.
ஆமா,
அப்ப பத்தொன்பது வயசு பசங்களை வந்து இது பண்ற மாதிரி காப்பாங்கல்ல, தம்பி ம் மாறு மாறு வேற மாதிரி, நம்ம அப்படிதானே இப்ப இந்த துருவ விக்ரமுக்கும் அந்த பையனுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. அந்த பையனை எப்படி பிரெயின் வாஷ் பண்றான், இந்த பையன் பாருங்க முழிக்கிறான். டேய் நான் சாதிக்கணும்டா, நான் யாருக்கும் கெட்டவன் இல்லடா, என்னை யாரும் அடிக்காதீங்கடா.
என்னையா அடிக்கிறீங்க?
இந்த இளைஞனுக்கு இதே இளைஞன் வாழ்ற ஊர்ல தான் அந்த சாதி வெறிக்குள்ள போற ஒரு இளைஞன் வருவான்.
நினைக்கிறேன்
எப்படின்னா அப்படிதான் வருவாங்க. நான் தம்பி அப்படின்னா தம்பி அந்த ஏரியாக்காரனோட பழகிட்டு இருக்கா, நான் தம்பி நமக்குன்னு ஒரு இது இல்லையா, நான் தம்பி மீசைன்னு அப்படியே ஐயே ம் நெஞ்சு ரொம்ப இருக்கு தம்பி, எப்படி அது உருவாக்கப்படுது பாருங்க. அப்ப இந்த இடத்தில் mari selvaraj வந்து நீ நானும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதுவும் ஒரு அடி வாங்கின ஒடுக்கப்பட்டவனுக்கு வந்து திருப்பி அடிக்கணுங்கிற வெறிதான் இருக்கும். ஆனா mari selvaraj இந்த இடத்துல சரி திருப்பி அடிச்சு அவன் நம்மளை அடிச்சு அடிச்சுட்டே இருப்போமா? அப்ப எப்ப நம்ம
கிடையாது. இல்ல கிட்டத்தட்ட தேவர் மகன் வந்து அந்த கிளைமாக்ஸ்ல கமல் சொல்லுவாரு, படிக்க வைங்கடா அப்படின்னு.
ஆமா ஆமா ம்
பட் ஆனா அந்த படத்துல நிறைய அந்த இதெல்லாம் இருக்கு.
தே தேவர் மகன்
பட் ஆனா ரொம்ப அழகா கையாண்டிருக்காருன்னு தான் சொல்லணும் சார்.
தேவர் மகன் கான்செப்டுங்கிறது அண்ணன் தம்பி சண்டை, ஒரே ச சமுதாயத்துக்குள்ள அவங்களுக்குள்ள நடக்கிறது.
உம் சமுதாயத்துக்குள்ள இருந்த சண்டை.
இது வேற. இதை சொல்வதற்கு துணிச்சல் வேணும்.
உம்
அது வந்து பெருமையோட சொல்லிட்டு போயிடலாம், நாங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம், எப்படினாலும் நம்மளாம் அப்படின்னு. இதை சொல்றதுக்கு பெருசு வேணும். அதுவும் ரத்தமும் சதையுமா இருக்க ரெண்டு சமுதாயங்கள் ஒரே தெருவில் ஒரே ஏரியால கோவில் கொடையில சண்டை, எப்படிலாம் சண்டை வருது பாருங்க. ஒரு ஆட்டை கொண்டு போவான், ஆட்டு யூரின் போயிடும், உடனே காட்டை குத்தி கொலை பண்றானே, எப்படிலாம் பகை வளருது பாருங்க.
கரெக்ட். ஆட்டு குத்தி கொலை பண்றாங்க.
அவங்க அதாவது இந்த ஜாதி சண்டைகள் நடக்கிறதுக்கான காரணங்களை கேட்டால் நீங்க அப்படி அவ்வளோ சிறுபுலத்தனமா இருக்கும். என்னண்ணே என்னை பார்த்து முறைக்கிற மாதிரி பார்க்குறானே, என்ன பஸ்ஸில் நீங்கள் காலை சவுட்டிட்டான் அவன், அந்த தெருக்காரனா?
அதான் சார், ஒரு ஒரு ஆடு மூத்திரம் பெஞ்சதுக்கு அவ்வளவு பெரிய அந்த பஸ் சீக்வன்ஸே நடந்திருக்கும், ஒரு பெரிய ஃபைட்டே நடந்திருக்கும்.
ஆ அது வந்து ஒரு பகையா மாறுது பாருங்க. அடுத்த தலைமுறை வரையும் பகையா மாறுது. அந்த ஆட்டை குத்தி கொலை பண்ற அளவுக்கு இது காமிக்கிறாங்க. இப்படித்தான் பகை வர்றது. அப்புறம் அந்த ஏலம் எடுக்கிறது, இதெல்லாம் கூட ஹையஸ்ட். சின்ன சின்ன சண்டைகள் வர்றது, பஸ்ஸில் உரசிட்டு நிற்கிறது, என் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேங்கிறது, செப்பலை போட்டு மிதிச்சிட்டாங்கிறது, ஏன் நான் கூப்பிட்டாடி திரும்ப மாட்டியா அப்படின்னு பஸ்ஸில் இடம் கொடுக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள், தனிநபர் பிரச்சனைகள் தெரு சண்டை, ஊர் சண்டை, ஜாதி சண்டையாக மாறுது. அப்போ இன்னும் எத்தனை காலம் இது வந்து எவ்வளோ உயரத்துக்கு போக வேண்டிய இளைஞர்களை வீணாக்கிறது.
வீணாக்கிறது. கரெக்ட்
ஆனால் அதே சமயம் ரெண்டு சமுதாயத்திலையும் வாழ்க்கையில முன்னேறணும், இதெல்லாம் தப்புன்னு நினைக்கக்கூடியவங்க எல்லா எல்லா ஜாதிலையும் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ரெண்டு ஜாதிலையும் காட்டி கொடுக்குறவங்க இருக்கிறான், அதையும் காமிக்கிறாங்க.
கரெக்ட்.
mari selvaraj தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒருவனையும் தப்பா காமிக்கிறார். எவ்வளவு வெறி பிடிச்சிருக்கிறானுங்க, தான் சமுதாயத்தையும் அப்படி காமிக்கிறார்ல, பஸ்ஸை கொடுத்துறான், இது பண்றான், அடாவடித்தனம் பண்றான்னு. அவர் சமுதாயத்தை சேர்ந்தவனையும் காட்டி கொடுக்கறது அவர் சமுதாயத்தை சேர்ந்தவன் தான்.
ஆமா, லால் ஆ லால் கேரக்டர்
வெ வெங்கடேச பண்ணையார் கேரக்டர் மாதிரி காமிக்கிறாங்க, அவருடைய கேரக்டரையும் காமிக்கிறது பண்றாரு. அப்போ இது ஒரு நல்ல முயற்சி. mari selvaraj தன்னுடைய போட்டி சமூகம்னு ஒரு சமூகத்தை காமிச்சு அந்த சமுதாயத்துல நல்லவங்க இருக்கிறாங்க, அந்த சமுதாயம் கை தூக்கி விட்டு எங்க இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க, இதை பதிவு செய்யும் போது சேர்ந்தாதான் வாழ்க்கை.
எல்லாரும் சேர்ந்து சேர்ந்தாதான் இது நடக்கும்.
ஒரு நாடார் சமுதாய ஆசிரியர் ஒரு அதே அதே சமுதாயத்தை சேர்ந்தவன் போட்டி போடுறான், அதே சமுதாயத்தை ஒருத்தன் கை தூக்கி விடுறான், இவனுக்காண்டி அவன் அடி வாங்குறான். அப்புறம் அவங்களுடைய சிவந்தி ஆதித்தனார் குரூப்னே காமிக்கிறாங்க போர்டு, அதுல எத்தனை தேவேந்திர குல வேளாளர் பசங்க படிச்சிருக்காங்க.
ஆமா,
அந்த விளை விளையாட்டு வந்து உண்மையிலே சிவந்தி ஆதித்தனாருக்கு விளையாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
சிவந்தி ஆதித்தனாருக்கு வந்து அந்த கபடி விளையாட்டுலாம் தந்தி பே விளையாட்டுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல தந்தின்னே அந்த பேப்பரோட ஆடே இருக்கும் பின்னாடி.
அவர் சொல்றாருல, ஏய் எனக்கு ஏன் ஆளு ஓன்லாம் இல்லை, எனக்கு விளையாடுறவன் எவனா இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். யார் இந்த பையன் நல்லா விளையாடுறானே அந்த ஊருக்காரன், ஏய் நான் அவன்கிட்ட என்ன கேட்டேன், அவன் நல்லா விளையாடுறான், அவன் யாருன்னு கேட்டான், அவன் ஜாதி எதுக்கு சொல்றேன், ஜாதி முக்கியமா, அவன் எவ்வளோ நல்லா விளையாடுகான் பாருட்டே, நம்ம நம்ம டீம்ல சேருடே, அவனை நல்லா விளையாடுறவனே என் டீம்ல சேரு, நான் அப்படி ரசிப்பேன் விளையாட்டு அப்படி.
சொல்லாத, நான் அதை கேட்கல உன்ட்ட.
அப்ப சிவந்தி ஆதித்தனாரும் அந்த ஒரு தன்மை உடைய ஒரு நெஜத்துல இந்த படத்துலயும் அதே சமூகத்தை சேர்ந்தவரை அப்படி ஒரு இதா காமிக்கிறான். ஆனா அதே சமயம் அவரை வச்சு ஒரு சாதி அரசியல் சூழலுங்கிறது காமிக்கிறான். சிவந்தி ஆதித்தனாரை காமிக்கல, அந்த அந்த ஏரியாவை காமிக்கிறான்.
பின்புலம் சொல்றீங்க.
திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலியில எப்படிலாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த இயக்குனர் வந்து படம் பிடிக்கிறார், அந்த மண்ணை சேர்ந்தவருங்கிற முறையில. அப்ப போட்டி சமூகம்னு ஒண்ணு காமிச்சு அந்த போட்டி சமூகத்தினாலேயே வளர்ந்து போகிறாங்க. இவங்க பயப்படுறாங்க அவங்களோட சேர்றதுக்கு. ஏன் பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை வாங்க அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இது இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
இப்போ இது ஒரு இது சார், அரசியல் விஷயம்லாம் ஓகே சார். பட் ஆனா ஒரு ஒரு இயக்குனரா இயக்குனரா mari selvaraj ஃபர்ஸ்ட் படம் பரியேறும் பெருமாளுக்கும் இன்னைக்கு வந்து பைசனுக்கும் அவர் எவ்வளோ வந்து டிராவல் பண்ணியிருக்காரு, எவ்வளோ எலிவேட் ஆயிருக்காரு இந்த படத்துல அப்படின்றது.
டிராவல் பண்ணியிருக்காரு.
ஏன்னா நம்ம இது ஒரு இது மாரி செல்வராஜுக்கே இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நான் ஒரு இயக்குனராகவே எவால்வேட் ஆயிருக்கேன், என்னை வந்து இந்த சாதி அடிப்படையில என்ன என்னையே சுருக்கிறாதீங்க, நானும் ஒரு இயக்குனர், என்னுடைய பேஷன் வந்து ஒரு டைரக்ஷன் டைரக்டர்ன்றது தான். ஸோ நீங்க எப்படி பாக்குறீங்க அதை? அதாவது ஒரு டைரக்டரா mari selvaraj எவ்வளவு எலெக்ட் ஆயிருக்காரு?
இல்லை, அவ அவருடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவை வந்து ரொம்ப ஒரு கலைத்தன்மையோடையும் உயிரோட்டத்தோடையும் அணுகக்கூடியவர். பரியேறும் பெருமாள் ஒரு ஒரு நாய் ஒரு குறியீடாக இருக்கும். படம் முழுக்க அந்த நாயுடைய ஒரு நாயை குறியீடாக காமிச்சு ஒரு கான்செப்டை வந்து வச்சிருப்பார். இவர் இவர் வந்து அடிப்படையில் mari selvaraj ஒரு எழுத்தாளர், ஒரு சிறுகதை எழு எழுத்தாளர்கள் படைப்பாளர்களுக்கு வந்து ஒரு படத்தை கமர்ஷியலாக மட்டுமே அணுக முடியாது.
ஆமா, முடியாது.
அவங்களால சுட்டு போட்டாலும் இப்படி ஒரு குத்து டான்ஸ் தான் நல்லா இருக்கும்ல, லைட்டாக இங்கே ஒரு லேடியை வந்து கொஞ்சம் கவர்ச்சியாக ஆட வச்சா இந்த மாதிரி யோசிக்கவே தோணாது. தன்னுடைய அனுபவத்தை வலியை பட படமாக எடுக்கிறவங்களுக்கு. பரியேறும் பெருமாள்ல அதைத்தான் அவர் பண்ணியிருந்தார். அந்த காலேஜில் அவங்க அப்பாவை அவமானப்படுத்துகிற காட்சி சீன்லாம் ஒரு மாதிரி ஆடியன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீம் பொறுமையை இழந்துருவான். என்னடா இவ்வளோ அவமானப்படுத்தும் போதும் இவங்க இதாக தான் இருக்கு. அது ஒரு கான்செப்ட் தான். அதாவது ஆடியன்ஸை வந்து சினிமாக்குள்ளே பேச வைக்கிறது. ஏ போதுண்டா,
உம்
என்ன என்ன இது, ஒரு இதுக்கு ஒரு அளவே இல்லையாங்கிற அளவுக்கான ஒரு கோபத்தை உண்டு பண்ண வைக்கிறது இல்லை. அது ஒரு டைரக்டரோட வெற்றி.
கண்டிப்பா.
படத்தை பார்த்துட்டு தூங்குறது ஒரு ரகம், இந்த தம் அடிச்சுட்டு வந்துருவோம் அந்த சீன் தானே அப்படிங்கிறது ஒரு ரகம்.
படம் எப்படா முடியுங்கிறது ஒரு ரகம். படத்துக்குள்ள இன்ட்ராக்ட் ஆகி என்னடா டைரக்டர் என்ன அடி வாங்கிட்டே இருக்கான் அது அப்படின்னு. இதை திருமாவளவனே சொன்னார். திருமாவளவன் எப்பவுமே ப்ரோவோக் பண்ற மாதிரி பேசக்கூடியவர் கிடையாது. அ- திருப்பி அடிக்கணும் அவனை, நம்ம யாருன்னு தெரியும்ல, இந்த மாதிரி பேச அவர் எப்பவுமே தன்மையோட நணுகுவார். திருமாவளவனே பேசினார், நான் எப்பவுமே வன்னியர் சமுதாயத்துக்கும் சேர்த்து தான் பாடுபடுறேன், அவங்களும் நம்ம ரத்தம், நம்ம தோழர்கள், உழைக்கும் தோழர்கள் அப்படின்னு பேசக்கூடியவர். ஆனா அந்த பரியேறும் பெருமாள்ல எனக்கே ஒரு டெம்ப்ட் ஆயிடுச்சு, என்னடா இது இவ்வளவு அவமானப்படுறாங்க அந்த கதாநாயகன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீலிங். இதுவே ஒரு இயக்குனருடைய வெற்றி தான். ஒரு இயக்குனர் வந்து ஆடியன்ஸை வந்து ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாங்கல்ல, அந்த நேரத்துல எத்தனை பேர் மாரி செல்வராஜ் திட்டிட்டு கூட இருந்திருப்பான், ஏ ஒரு அற வைக்கிற மாதிரி ஒரு சீன் கூட வைக்க தெரியல, அடி வாங்கிட்டே இருப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது பரியேறும் பெருமாள்ல அவர் ஏற்படுத்தின ஒரு தாக்கம். திருநெல்வேலியினுடைய நகர்ப்புறத்துல கல்லூரிகள்ல போனாலுமே அந்த சுற்று வட்டாரத்துல இருக்க கிராமத்தை வச்சு அவங்க ஜாதியை கண்டுபிடிச்சிருவாங்க. என்னங்க எங்க எங்க போற, எங்க என்ன ஜாதின்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல சார், அது பஸ்லயே ஒரு சீன் வரும் அந்த படத்துல.
ஆஹ் அந்த அவரு தாத்தா கண்டுபிடி, எந்த எந்த தம்பி அருங்குளம் அருங்குளம் சரி சரி தாத்தா உட்காருங்க தாத்தா.
அந்த தாத்தா வந்து ஏஞ்சிருவாரு, பக்கத்துல இருந்து ஏஞ்சிருவாரு.
இல்லை தம்பி நான் பார்த்துக்கிறேன், உன் பக்கத்துல போய் நான் உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆஹ்
ஆனா அந்த படத்துலலாம் எனக்கு ஒரு சின்ன விமர்சனம் இருந்தது. அந்த ஜாதி வெறி பிடிச்ச தாத்தா இருக்கார்ல, அவரே ஒரு ஹீரோ மாதிரி காமிச்சிருப்பாரு இவர். அது வந்து மாறி
இல்ல சார், அது ஃபர்ஸ்ட் படமா இருக்கலாம் சார். என்னோட நான் கேட்ட கேள்வி அதுதான். இப்ப அவரு அந்த ஃபர்ஸ்ட் படத்துக்கும் இப்பைக்கும் அவர் எவ்வளோ எவ்வளவு எவால்வ் ஆயிருக்காரு.
இல்ல இல்ல அவருடைய உரையாடல் வடிவமே கொஞ்சம் மாறி இருக்கு.
உம்
முத வந்து நாங்க நாங்க பாதிக்கப்பட்டேன், நான் பாதிக்கப்பட்டேன், நேரடியா பாதிக்கப்பட்டேன்.
ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல இருந்து அவர் வந்திருக்காரு சார். அவருக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, நம்மளால அங்க ரியல் ரியல் வேர்ல்ட்ல நம்மளால இதை நிகழ்த்த முடியல. பட் ஆனா ஒரு ஒரு படம்னு வரப்ப எதை வேணா அவர் எழுதலாம், என்ன வேணா எழுதலாம், ஒரு சுதந்திரம் அவருக்கு இருக்கும். சோ அதனால அவரு ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன் பரியேறும் பெருமாள்ல.
ஆமா ஆமா.
அதை நம்ம அப்படி இப்பதான் அவர் ப- பண்பட்டு வந்திருக்காரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல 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 நான் அந்த படம் வந்த போதே அந்த கடைசி சீன்ல அந்த தாத்தா அந்த சாதி அந்த ஆணவ கொலை பண்ணுவார். அவர் தான் தோத்துட்டேன்னு சொன்னோடனே, அவனை கொல்ல முடியலன்னு சொன்னோடனே அவர் போய் ட்ரெயின்ல வந்து செத்து போவார்.
Train
அப்ப என்னன்னா ஒரு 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 சாதி உணர்வு கொண்ட ஒருத்தரை பார்க்கும்போது உண்மையான நம்ம ஜாதிக்காரன்டா அவன் அப்படிங்கிற ஃபீலிங்கை தரும். ஒரு சாதி வெறியனுக்கு ஒரு கௌரவமும் அடையாளமும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்தது. அதை அந்த சீன் வந்து அந்த இடத்துல அவர்களும் கொண்டாடுகிற மாதிரியான ஒரு காட்சியா இருந்தது. அதை நான் சொல்ல வந்தேன்.
correct
எப்படி ஒரு ஒடுக்கப்பட்டவன் அடி வாங்கும் போது ஒடுக்கப்பட்டவன் மட்டும் இல்லை, எல்லா சாதிய ரசிகரும் அழுகிறான்ல அப்படின்னு அந்த ஃபீலிங். அது மாரி செல்வராஜுடைய வெற்றினா, சாதி வெறி பிடித்த ஒரு நபர் அவர் வந்து என்னது மயிர் நீப்பின் உயிர்வாளா கவரிமான் பரம்பரைங்கிற மாதிரி ட்ரெயின்ல விழுந்து சாகுற மாதிரி காமிச்ச சீன் இருக்குல்ல, அது ஏதோ எனக்கு கொஞ்சம் ஒரு நெருடல் அப்படி காமிச்சிருக்கணுமாங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். இது கூட மாரி செல்வராஜன் வெற்றி தான். நம்மளை உரையாட வைக்கிறாருல ஒரு படத்தை, ஒரு படத்தை பார்த்தா ரெண்டு பாட்டு ரெண்டு குத்து பாட்டு இப்படி பார்த்துட்டு போகாம ஒரு படத்தை இவ்வளவு நேரம், அது படம் வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் உரையாட வைக்கிறதே வெற்றி.
correct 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 ஒரே இடம் வைக்கிறேன். உண்மையா சார். ஏன்னா பரியேறும் பெருமாளை விட்டுட்டு மாரி செல்வராஜை நம்ம பேசவே முடியாது.
பேச முடியாது. முதல் படத்துல எப்படி ஒரு
ஏன்னா நீங்க கிளைமேக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த பொண்ணு டீ குடிச்சு வாங்கிட்டு வர கேப்ல என்னமோ இங்க நிகழ்ந்துடுமோன்ற அந்த ஒரு பதபதிப்பு தான் நம்ம கிட்ட ஏற்படுத்தும்.
இல்ல கடைசி பத்து நிமிஷம் நம்ம கடைசி என்ன தோணும், இவனை வர வச்சு போட்டுருவாங்க.
போட்டுருவாங்க. அதுதானே, அதுதான் சார், அதுதான் வந்து எனக்கு இல்ல சார், அது ஆஹ் பேசி அது வந்து நம்மளுடைய திரையோட ஒரு இதுதான் சார் நமக்கு.
அதாவது அதாவது நல்லவே மாதிரியே பேசிடுவாங்க, இவனை போட்டுருவாங்க.
அது நம்ம வந்து அப்படியே பழக்கப்பட்டுட்டோம், cinema னாலே அப்படிதான் அப்படின்னு பழக்கப்பட்டுட்டோம்.
ம்
ஏன் உரையாடக்கூடாது?
ம்
ஏன் அப்ப ரெண்டு பேர் வந்து உரையாடக்கூடாது? ரெண்டு ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவங்க உட்காந்து ஏன் உரையாடக்கூடாது? அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே கூடாதா?
ம்
அது ஒரு பெரிய வெற்றி தானே சார் mari selvaraj பண்ணது.
இல்ல அதுதான் அதை தான் நான் சொல்ல வரேன். அமீர் கிட்ட இந்த கதையை சொல்லும் போதே அமீர் கேட்டிருக்காரு, பசுபதி பாண்டியன் மாதிரியான கேரக்டர்னா என்ன, இப்ப என்ன இதுக்கு தொடர்பு இருக்குங்கிற மாதிரி.
இல்ல அவர் ஆனா ஆனா ஸ்டேஜ்லயே அவர் அதான் சார் சொன்னாரு. ஸ்டேஜ்லயே வந்து இது இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, இது எதா இருந்தாலும் மாரி செல்வராஜோட தான்.
ஆமா ஆமா. இல்ல அப்ப mari selvaraj சொன்னதை கேட்டு, ஏன்னா அமீர் வந்து ஒரு சோசியல் கான்சியஸ் உள்ள ஒரு படைப்பாளி, சமூக அவருக்கு தமிழ் உணர்வு, அவர் முஸ்லீமா பிறந்த ஒரே காரணத்தினாலேயே அவர் என்ன பேசினாலும் முஸ்லீம் முஸ்லீம்ன்று சங் பரிவார்கள் கத்திடுவாங்க. ஏன்னா இவர் என்ன தமிழர்னு பேசுறாரு, இவர் என்ன பொங்கலை பத்தி பேசுறாரு, என்ன இவர் என்ன ஜல்லிக்கட்டை பத்தி பேசுறாரு, அவர் என்ன பேசினாலும் அவர் அந்த முஸ்லீமு, நீ முஸ்லீம்னு சொல்லி அவர் இது பண்றாங்க. ஆனா அவர் யாருன்னா, அவர் ஒரு தமிழர், தமிழ் தேசிய உணர்வாளர், ஈழ ஆதரவாளர், சாதி ஒளி, நீட் அனிதாவுக்காக குரல் கொடுத்தவர், ஜிஎஸ்டிக்காக.
கண்டிப்பா
பிஜேபிக்காரங்களுக்கு அமீர் வசதி, முஸ்லீமா அப்ப நீ எங்களை எதிர்த்து தான் பேசு இப்படி சொல்ற. ஆனா அவர் பேசுற அரசியலை கவனிக்க மாட்டாங்க. அப்ப அமீர் கிட்ட ஒரு ரெண்டு தமிழ் சமூகங்கள், இந்த மண்ணில் பெரும்பான்மை சமூகம் ரெண்டு பேர் இப்படி அடிச்சுட்டே இருக்கிறது நான் நிறுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு mari selvaraj சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா
எத்தனை காலத்துக்கு ரெண்டு பேரும் அதை கேட்டவொன்னே தான் அமீர் கன்வின்ஸ் ஆயிருக்காரு. ஓகே, இதுக்கு ஒரு முக்கியமான கேரக்டர், ஏன்னா இந்த கேரக்டர் ரொம்ப முக்கியமான கேரக்டர். அமீரோட அந்த கேரக்டர் தமிழ் cinema ஹிஸ்டரியிலையும் சரி அவருக்கும் சரி, அந்த கருப்பு சட்டை போட்டு அந்த கட்டால உடம்பு அவர் ஒரு நல்ல ஒரு ஹீரோ எலிமெண்ட் தான்.
ரொம்ப முக்கியமான கேரக்டர்,
அமீர் வந்து இயக்குனராக இருந்தாலுமே அந்த உடம்பு வச்சிருக்கிறது, ஃபைட்டு ஈட்டு, அந்த அருவாளை தூக்கிட்டு வந்து நிற்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அவருக்கு எடுபடுது. அந்த மதுரைக்கார ஸ்லாங்.
ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் இருக்கு அவருக்கு.
அவர் ஒரு சவுத் சைடு ப்ராடக்ட் தானே, அந்த தெக்கத்தி மண்ணுக்கான இதுவும் அவருக்கு இருக்கிறதுனால இதுல கரெக்டாக அவர் புரிஞ்சிருக்கிறார். என்னடா அப்படிங்கிறது அட்வைஸ் பண்றது. அவர் அந்த டயலாக் கார்ல உட்காந்துட்டே பேசிட்டு போறாருல, ஏடா எங்க இருந்துடா வந்தது அந்த வார்த்தை பிச்சைக்கார போயில, ஏண்டா அடுத்தவன் உன்னை அப்படி சொல்லிடக்கூடாதுதான் நான் பாடுபட்டுட்டு இருக்கேன், உன் வாயிலிருந்து இன்னொருத்தனை பிச்சைக்கார பைய, உன் உன் சொந்தக்காரனை வந்து பிச்சைக்கார பையங்கிற வார்த்தையை பயன்படுத்துற. அப்புறம் குடும்ப பெருமை பேசுவ, ஜாதி பெருமை பேசுவ, ஆண்ட பெருமை பேசுவ,
குடும்ப பெருமை, இதை இங்கே முடிக்கணும் அப்படின்றத சொன்னாங்க.
இது முடிக்கணும். நாளைக்கு இவனும், அதாவது சாதியால பாதிக்கப்பட்டவன் கூட அடுத்து வந்து நானும் ஒரு ஆண்ட பரம்பரைன்னு பேசுவேன். அது உண்மையிலே நடந்துக்கிட்டு தானே இருக்கு. அமீருக்கு அமீருக்கு இதை மாரி செல்வராஜே பேசுறது தான் உண்மை. இதை மற்ற சமூகத்தினர் பேசுறான்னு சொல்லுவாங்க, ஏய் என்ன எங்க சமூகத்தை பத்தி பேசுறேன்னு. மாரி செல்வராஜே பேசுறாரு, என்னுடைய சாதி ஆண்ட பெருமை பேசக்கூடாது, என்னுடைய சாதி நாங்களும் ஒரு ஆண்ட பரம்பரை தான், தனக்குள்ள கீழே உள்ள சாதியை அடிக்கக்கூடாது.
கண்டிப்பா.
சனாதனத்துல mari selvaraj சாதிக்கு கீழேயும் சில சாதிகள் இருக்கு சனாதன அமைப்புல. யதார்த்தத்துல யாரும் யாருக்கும் கீழே இல்லை.
கரெக்ட்.
அப்ப அவங்களுக்கு ஒரு மீசையை முறுக்கிட்டு நாங்களும் ஆண்ட பரம்பரை தான், அதை mari selvaraj கண்டித்திருக்கிறார். இதுதான் அந்த படத்தோட செய்தி. அவர் மறவரையோ நாடாரையோ பிள்ளைமாரையோ கண்டிக்கல.
முக்கியமான பாயிண்ட்.
அவரு தன்னுடைய சாதியிலையும் சாதி பெருமை பேசினா அது தப்புடா. அதை இப்பயே சப்புன்னு அரையறா இருப்பாருங்க அமீர் அவனை.
ஆமா, கார்ல
என்னடா அது, என்ன பழக்கம், பிச்சைக்கார பையங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இதைத்தானடா அவன் சொல்றான் நம்மளை பார்த்து. அந்த ஒரு இது இருக்குல்ல, அற்புதமான விஷயத்த mari selvaraj இது ஒரு சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான மெசேஜ். இப்போ இதை பார்க்குற தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுக்கு இப்படித்தானே நம்மளும் இருக்கணும், ஒரு சமத்துவமா இருக்கணும், எல்லா சமூகத்தினரையும் அரவணைக்கணுங்கிற எண்ணம் வரும். நாடார் சமுதாயத்தினருக்கு ஏ mari selvaraj நம்மளை பற்றி எப்படி படம் எடுத்திருக்காரு பாரியா, நம்மளை ஒன்றும் ஆதிக்க சாதியாக காமிக்கிறார், நம்ம இதுலேயும் பெருந்தன்மையாளர், ஒரு நம்ம நம்மளை இட்டு இத்தனை பேர் வளர்ந்துருக்காங்க, எவ்வளவு உண்மையை எடுத்திருக்கிறாரு, ச்சே இப்படிதான். அப்ப அந்த பகைமை குறையும்.
அந்த ஹீட் கம்மியாகும், அந்த
ஆமா வாங்க நம்மளாம் ஒன்னா இருப்போம், ஒன்னா இருந்து டெல்லிக்கு எதிராக போராடணும். டெல்லியில போடுறான் பாருங்க, ஊபி ஊபிக்காரனை போடு, தமிழ்நாட்டுக்காரனை போடாத, ஒரு வரி லைன் வரும்.
யூபி தூக்கு.
அதை mari selvaraj அழுத்தி சொல்லலை, ஏன்னா சென்சார்ல இஷ்யூ ஆகும் அதெல்லாம்.
கண்டிப்பா.
என்ன சார் பாகிஸ்தான் சண்டைங்கிறீங்க, மேபி போயிருந்துருக்கலாம்.
மேபி சென்சார்ல போயிருந்திருக்கலாம்.
ஒரு ஒரு லைன் வருதுல, எவ்வளோ எடுத்தேன் கிட்டா பேர் வரல, யாரும் ஊபி கேட்டர் உள்ள நுழைச்சிட்டாங்க, இவன் பேரை சேர்க்கவே முடியல.
மேபி அந்த பேரை சொல்லியிருந்தா கூட அது பின்னாடி ஒரு
ஆமா, அதனால பிரச்சனை வந்திருக்கும்.
பிரச்சனை வந்திருக்கும், அதை கட் பண்ணியிருப்பாங்க.
அதனால இது எவ்வளவு பெரிய அரசியல் பாருங்க, மொழி அரசியல், தமிழர்களை தமிழ்நாட்டை ஒடுக்குகின்ற வட இந்திய அரசியல் அது இருக்கு. அதை எதிர்த்து தான் இந்த நாடார்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் மறவர்களும் இணைந்து போராடணும்.
இணைந்து போராடணும்.
ஆனா இங்க பிரச்சனை எங்க போராடுறது, இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு நீ பெருசு நான் பெருசுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை எப்படி நம்ம நிறுத்துறதுன்னா, யாராவது ஒருத்தர் mari selvaraj மாதிரி இறங்கி வரணும். வா, என் பக்கமும் தப்பு இருக்கு, உன் பக்கமும் தப்பு இருக்கு, உன் பக்கமும் நல்லவன் இருக்கான், என் பக்கமும் நல்லவன் இருக்கான்.
என் பக்கம் நல்லா வரணும்.
இதுல பாதிக்கப்படுறது இந்த மாதிரி இந்த கிட்டா மாதிரி அப்பாவி பசங்க. எதுக்கு என்னை அடிக்கிறாங்க அந்த அண்ணன், எதுக்கு அவரு அவன் ஒவ்வொரு முறை சண்டை வரும்போதும் அந்த பையன் ஒரு மாதிரி போய் ஒதுங்குவான் தெரியுமா, ஒரு மாதிரி என்னடா புரோட்டா தானடா சாப்பிட்டேன், அதுக்குள்ளேயும் ஒரு கொலையா?
ஒரு பதட்டம் இருக்கும் அவனுக்கு.
அவன் கேட்குறான்ல, அப்பா பாண்டியராஜா நல்லவர் தான்.
ஆனா இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருந்தாரு சார், நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும்.
ஆ
ஒரு ஒரு பிரச்சனையும் வரப்ப அவன் ஓடிக்கிட்டே இருப்பான் சார்.
ஆ ஓடுவான் ஓடுவான்.
நிறுத்தாத, ஓடு. உன் பிரச்சனையும் வரப்பெல்லாம் நீ ஓடு. உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உன் வாழ்க்கையில வந்தாலும் நீ ஓடு.
ஆமா, அது அப்படி
ஒரு வாய்ப்பையும் நீ விட்டுறாத.
போய் நீ
உன் வாழ்க்கையில கிடைக்கிற ஒரு வாய்ப்பையும் நீ விட்டுறாத. ஒரு சின்ன சான்ஸ் தான் சார், ஒண்ணு ஒண்ணு ஒரு சின்ன சான்ஸ் தான். தமிழ்நாடு அவன் செலக்ட் ஆகிறப்போ ஒரு சின்ன சின்ன வாய்ப்பு தான் அவனுக்கு கிடைக்கும். அவனுக்கு வந்து அது அவனுக்கு அது அவன் நேரடியா அவனுக்கு அது கிடைக்காது. பட் ஆனா அவன் அட்டம்ப்ட், ஓகே ரைட், நான் வந்து முழுமையா அதை பண்றேன் அப்படின்னும் அவன் ஜெயிச்சிருவான். அதே மாதிரிதான் இந்தியாவுக்கும் அவனுக்கு அந்த செலெக்ஷன்ல அந்த ப்ராப்ளம் வரும். நீ சும்மா விளையாடு, நீ செலக்ட்லாம் ஆகல அப்படின்னு சொல்லுவார். எனக்கு சும்மா விளையாடுற பழக்கம்லாம் இல்லை அப்படின்னு அவன் சொல்லுவான். ஸோ நீ எது பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணு, வாய்ப்பை விட்டுறாத.
இல்லை அந்த ப அந்த அந்த லாங்குவேஜ் சரியான லாங்குவேஜ். உன்னை உன் பேரை அவங்கெல்லாம் சேர்க்கல, ஏதோ கணக்கு விளையாடு, நான் விளையாண்டா ஒழுங்கா லெனின் பாரதி தான் கோச்சரா இருப்பாரு.
ம் விளாண்டா லெனின் பாரதி.
ஆக்சுவலி படம் பார்க்கும்போது எங்க கூட தான் உட்காந்துருந்தாரு அவரு படத்துல.
அவரு நல்லா சொல்லுவார், இல்லை சார் நான் சீரியஸாக விளாடுவேன் அப்படின்னு. இன்னொன்று, திறமைன்னு ஒன்று வச்சிருந்தா ஒரு லிமிட்டுக்கு மேலே ஒரு திறமையானவனை நீங்கள் ரொம்ப எல்லாம் தடுக்க முடியாது. சாதி ஒரு தடையாக இருக்குது, மதம் சிறுபான்மையினர் மதத்தை சொல்லி ஒதுக்குறது இருக்குது, பேரை வச்சே காலி பண்ணுறது இருக்குது, தமிழனா உனக்கு ச நேஷ்னல் லெவலில் விடாதீங்க, எல்லா ஒதுக்கலும் இருக்குது. ஏன் நமக்கு நிதி தர்றது முத கொண்டு தமிழ்நாட்டுக்கு தர மாட்டேங்கிறாங்க. நம்ம மினிஸ்டர் தான், ஆமாம், கல்விக்கு அறிந்து அன்பில் மகேஷ் கேட்குறாரு, தங்கம் தென்னரசு கேட்குறாங்க.
கல்வி நிதியே கிடைக்கலையே சார்.
நம்ம ரெகுலராக அதுக்கே போராட வேண்டியது இருக்குது. நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கே அவ்வளோ போராட வேண்டியது இருக்குது. ஆனால் போராடிக்கிட்டே தானே இருக்க வேண்டியது இருக்குது. இந்த கிட்டா வந்து பெரிய பொலிட்டிக்கலான கேரக்டர் கிடையாது. ஆனால் அவன் அவனுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்குது. அவனை இயக்கிறது அரசியல் தான், ஓடிக்கிட்டே இருக்கிறான் என்ன ஏதுன்னு. அப்போ இதையெல்லாம் ஒரு படமாகவும் ஒரு படைப்பாகவும் எனக்கு தெரிஞ்சு இது திருநெல்வேலி தூத்துக்குடியில் கொண்டாடுவாங்க. ஏன்னா யாரையும் வந்து ஒரு இதாக காமிக்கல.
கண்டிப்பா சார். ரிவ்யூஸும் அப்படிதான் இருக்கு.
ஆமாம்,
எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. யாரும் நெகட்டிவாலாம் அந்த படத்தை பத்தி பேசல.
ம் ம் அதனால் அது ஒரு நல்ல நோக்கத்துக்கான ஒரு படம், நல்ல முயற்சி. இனிமேல் இந்த மாதிரியான படங்களை எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு பாரதி ராஜாவுடைய படங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து சொந்த சாதியை பற்றி எடுக்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் எல்லா படத்திலும் தன் சாதியில் உள்ள பழக்க வழக்கங்கள், மூட பழக்க வழக்கங்கள், பிற்போக்குத்தனங்களை விமர்சிச்சிருப்பார். கருத்தமால பெண் குழந்தைய கள்ளிப்பால் ஊற்றி கொள்றத என்னுடைய என்னுடைய ஜாதியில் இப்படி ஒரு பழக்கம் இருக்குன்னு சொல்லி சாடியிருப்பார்.
கண்டிப்பா.
கிழக்கு சீமையில இப்படி தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டு இந்த நகைக்காண்டி சீர்காண்டி சண்டை போடுறாங்கன்னு எடுத்திருப்பார். பசும்பொன்னில் தாலியை அறுத்து கட்டி ஒரு விதவையை திருமணம் பண்றதை ஆதரித்து படம் எடுத்திருப்பார். ஸோ அந்த ஒரு சாதிக்குள்ளான கலாச்சாரம் பண்பாடு அதை வந்து உள்வாங்கி அதை ஒரு முற்போக்காக கொண்டு போகணுங்கிற எண்ணம் அந்த இயக்குனருக்கு இருந்தது பாரதி ராஜாவுக்கு. ஆனால் அதற்கு பிறகு தொண்ணூறுகளுக்கு பிறகு அதே சமூகத்தை வச்சு எடுத்த படங்கள் எல்லாமே முக்குளத்து சூரியனை முண்டாசு ஆஹ் அப்படி கொண்டு போயிட்டான்.
குளோரிஃபைங் அரசியல்.
அந்த சமூகத்து இளைஞர்களை படிக்க வைக்கிறது, அரசியல்படுத்துவது, காதலை கொண்டாடுவது, இப்படி இருக்காத சமத்துவமா இருன்னு சொல்ற பாரதி ராஜாவுடைய படங்கள் போய் இந்த லிங்குசாமியை மாதிரி ஆட்கள் எடுத்த படங்கள்லாம் வேற மாதிரி, அது கமர்ஷியலா. என்ன சொல்லப்போனால் அவங்களாம் அந்த சாதியை சேர்ந்தவங்களே கிடையாது. லிங்குசாமிலாம் முக்குளத்தூருக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. இப்படி சொன்னா மார்க்கெட்டு, ஏய் மதுரை சைடு இந்த இதை வச்சு எடு விசடிக்கும்.
நானும் மதுரைக்காரன் தான் விஷால்.
நானும் விஷாலு அவர் ஆந்திராக்கார், அவர் வந்து மதுரைக்காரன் தான், ஏன் கைத்தட்டு கிடைக்கும். அதனால ஆனால் பாரதிராஜா அப்படி எடுக்கல. அந்த அது பரமுலை கல்லராக இருக்கட்டும், அந்த சமுதாயத்து மக்களுடைய உண்மையான வாழ்வியல் கலாச்சாரம், அவன் முன்னேறணும், அவனுக்குள்ள சாதி மறுப்பு திருமணம் வரணும், விதவை மறுமணம், இதை சொல்லி அவர் நிறைய படங்கள் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்தவங்களாம் அந்த மக்களை அப்படி தூண்டி விடுறது, நாங்களாம் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி எடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்டேஜ் அந்த சமூகம் மட்டும் இல்லை, மேற்கு மண்டலத்துலையும் சில சமூகங்களை வச்சு இவங்க மட்டும்தான் நாட்டை ஆளணும் இந்த மாதிரியான கலாச்சாரத்தில் படம் வந்தது. இதையெல்லாம் மறுத்து சில படங்கள் வந்துகிட்டு இருக்குன்னா மாரி செல்வராஜோட இந்த படம் அதில் வந்து ஒரு கிரீடமாக அமைஞ்சிருக்கு. இப்போ சேரன் பாண்டியன்லாம் ஒரு சாதி மறுப்பு திரையின் படம் தான். ஓ விஜயகுமாருடைய சாதி வெறியை அடக்கிறது தான் படத்துடைய கதையை.
படத்தோட
ஸோ அந்த மாதிரி படங்களும் வந்திருக்கு. இருந்தாலும் இப்போ mari selvaraj எடுத்திருக்கிறது ஒரு அடுத்த கட்டமாக பார்க்குறேன். ஒரு சாதி மறுப்பு, சாதி ஒழிப்பு தமிழ் சினிமாக்களின் வரலாற்றில் மாரி செல்வராஜின் இந்த bison காலமாடங்கிறது அடுத்த கட்டம் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வந்த லப்பர் பந்தையும் நம்ம பாராட்டுறோம். லப்பர் பந்து, ப்ளூ ஸ்டார், அது வந்து வன்னியர் பறையர் ஒற்றுமை, வேலூர் அரக்கோணம் வன்னியர் பறையர் ஒற்றுமை.
ப்ளூ ஸ்டாரும் ப்ளூ ஸ்டாரும் சார் அரக்கோணம்.
டேய் நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான்டா, உங்களுக்குள்ள அடிச்சுக்காதீங்க, உங்களை உங்க ரெண்டு பேருமே ஒடுக்க ஒரு சக்தி இருக்கு மேல டெல்லின்னு அதை சொன்ன படம் தான். ஸோ அதுவும்
உண்மையா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான அட்டம் சார் அந்த படம். அந்த படத்தோடைய வெற்றி தான் கிட்டத்தட்ட லப்பர் பந்துக்கு வந்து அது ஒரு இதா இருந்துச்சு.
இதாக இருந்தது, கிரியா ஊக்கியா இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இது மாரி செல்வராஜுடைய இன்னொரு அட்டம்ப்ட், ஒரு நல்ல பண்ணியிருக்காரு. எனக்கு ஒரு சின்ன சஜஷன், mari selvaraj சார் கண்டிப்பாக அந்த பேட்டியை பார்ப்பாருன்னு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுக்கிறேன். உங்கள் படங்கள்ல அந்த குலசாமி, குலதெய்வம், அந்த நம்பிக்கைகள், பேயாற்றுறது, சாமி ஆட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கொண்டு வரீங்க. ஈவன் pa ranjith படத்துல கூட இந்த மாதிரி நம்பிக்கைகள் இல்லை. உங்க படத்துல குலசாமி நம்ம முன்னோர் கடவுளா இருந்த ஆசிரியர். கர்ணன் படத்துல கடைசி வரை ஒரு குழந்தை வந்து அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும், இங்க போ இங்க போ. இதுலயும் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சாமி ஆடினோடனே இவருக்கு ஒரு உணர்ச்சி வரும், சாமி ஆடினோடனே ஒரு விளையாட்டுல ஜெயிச்சிருவாரு. இதெல்லாம் அந்த பழைய ராஜ்கிரண் ராமராஜன் படத்துல வர அந்த இது, தாலிய குங்குமம் வைக்க மறந்துட்டு போயிடுவாரு ராமராஜன் ஒரு படத்துல. உடனே இல்லை அவங்க அண்ணன், உடனே அண்ணன் செத்துருவாரு, அண்ணி விதவி ஆயிடுவாங்க, ஏன்னா குங்குமத்தை மறந்துட்டு போயிட்டாங்க. இது ஒரு சீனா காம்பாங்க சிம்பாலிக்கா, குங்குமத்தை மறந்துட்டு போயிட்டாரு. அதே மாதிரி mari selvaraj ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த மாதிரியான நம்பிக்கைகளை, இந்த குலசாமி எல்லாமே தெய்வத்துடைய செயல். கடைசியில கபடி பிளேயர் போய் அந்த மாடு இதை எடுத்துட்டு வந்துடுறாரு கடலுக்குள்ள போய், ஆத்துக்குள்ள போய்.
ம்
அப்ப எல்லாமே நம்ம குலசாமி தான் நம்மளை செய்யுது. இந்த மாதிரியான நம்பிக்கைகளை, ஏன்னா கடவுள் நம்பிக்கையே மாரி செல்வராஜுக்கு கிடையாது. உங்களுக்கு தெரியுது கடவுள் இல்லைன்னு, அது உங்க நம்பிக்கை. ஆனா மக்கள்கிட்ட திருப்பி திருப்பி நாட்டார் தெய்வங்கள், குலசாமி, சடங்கு, சம்பிரதாயங்கள், இதை குளோரிஃபை பண்ணுவது சரியா? ஒரு பகுத்தறிவாதியான mari selvaraj இதையும் சிந்திக்கணுங்கிறது நான் குற்றச்சாட்டா வைக்கல, ஒரு கோரிக்கையா நான் வைக்கிறேன்.
கண்டிப்பா சார், ரொம்ப அருமையான ஒரு இன்டர்வியூ. Thanks sir.
நன்றி.